எங்க ஓடுறாங்க? ஏமா எங்கம்மா ஓடுறீங்க?
எங்க ஓடுறீங்க?
அட எங்கயா ஓடுறீங்க? யோ இல்லையா, எங்கயா ஓடுறேன்?
உனக்கு சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன்.
என்ன?
பத்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட வைகை அணையை வெறும் முன்னூறு தெர்மாக்கோல் அட்டைகளை கொண்டு அமைச்சரும் ஆட்சியர்களும் வெப்பத்திலிருந்து காக்க முயற்சித்தனர்.
பாத்தாடி பார்வதி, என் பிள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
இதற்கு பத்து லட்சம் ரூபாய் செலவானதாக அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்தார்.
ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த. இந்த இத்து போன நாள் ஒரு கோடி ரூபா.
வகுத்தரிச்சப்ப ஒரு கோடி.
போய் சாம்பார் சோறு தின்னு போ.
இதன் மூலமாக இங்க இருக்கிற குறிப்பிட்ட அளவு தண்ணியை வந்து
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
பரிசாத்த முறையில் ஏற்பாடு பண்ணிருக்கோம். இதுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் ஆகுது.
இன்னொரு தடவை சொல்லு.
ஒரு பத்து லட்சம் ரூபாய் ஆகுது.
இன்னொரு தடவை. டேய் சொல்ற பரதேசி, கரண்ட் கம்பத்துல கட்டிச்சு தோலை உரிச்சுன சொல்றா.
ஒரு பத்து லட்சம் ரூபாய் ஆகுது.
அணையை தெர்மாக்கோல் மூலம் மூடும் பணியை பார்த்து உள்ளூர் மக்கள் சிரிக்க ஆரம்பித்து விட்டனர்.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே. உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இதெல்லாம் நீ போய் சொல்லணும்டா.